உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
ராம்,
என்னம்மா சொல்லு.
பொள்ளாச்சியாடா போன?
அம்மா.
நான் அப்பவே நினைச்சேன்டா, அந்த பொண்ணு பொள்ளாச்சின்னு சொல்லும் போதே எனக்கு தோணுச்சு. நீ வேற குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்துனியே, நான் அப்பவே நினைச்சேன்.
என்ன நினைச்ச?
இல்ல, நம்ம பையனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கோன்னு நினைச்சேன்.
யார் சொன்னா அப்படி?
யார் சொன்னாவா? பாட்டி ஃபோன் பண்ணாங்களே, எல்லாம் சொன்னாங்க.
பாட்டியா? பாட்டி போய் சொல்லுவாங்கம்மா.
பொய் சொல்லுவாங்களா? பாட்டி ஏதோ சொன்னாங்களேடா.
எப்போ சொன்னாங்க?
நேத்து சொன்னாங்க.
அது நேத்து, இது இன்னைக்கு. விடிஞ்சிருச்சுல. நான் காலேஜ் போறேன், பாய்.
டேய், சாப்பாடு தயிர் சாதம் செய்வாடா.
தயிர் சாதம்லாம் வேண்டாம், இந்த வீட்டுல தயிரே இருக்கக்கூடாது. காரமா பிரியாணி செய்யுங்க, இந்த வீட்டுல தயிரே இருக்கக்கூடாது. பிரியாணியில தயிர்லாம் போட்டுறாதீங்க.
அம்மா ஏதேதோ சொன்னாங்களே, இவன் நான் இப்படி சொல்றான்? இவங்க அப்பாட்ட சொல்லலாமா வேணாமா? இவன் இப்படி சொல்லிட்டு போறானே. ராம், நீ எப்போ வந்த?
நான் சீக்கிரமா வந்துட்டேன்டி, கிரவுண்ட்ல இருந்தேன்.
எப்போ ஊர்லேருந்து வந்த?
நேத்து வந்தேன்.
நல்லா இருக்காங்களா? அவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல?
கோடிங் கிளாஸ் எப்போ?
இன்னைக்கு கோடிங் கிளாஸ் இருக்கா என்னன்னு தெரியலடா, அந்த ப்ரொஃபஸர் வரல. ராம், நீ சீக்கிரமா கிரவுண்டுக்கு வந்துட்டியா? போர் அடிக்கல? இன்னும் யாருமே வரலையே. நான் வேணா சீக்கிரமா வரவா? நான் கிளாஸ் ஒர்க் பண்ணுறேன், நீ கிரவுண்டில் இருக்கியா? உனக்கு போர் அடிக்காதுல்ல?
டிரைவிங் நல்லா பழக்கிட்டியா?
நான் டிரைவிங் கிளாஸ் போனேன், அங்கே ஃபுல்லாக லேர்ன் பண்ணிட்டேன். லைசன்ஸ் கூட அப்ளை பண்ணியிருக்கேன், நெக்ஸ்ட் வீக் வந்துடும். ராம், செமஸ்டர் முடிஞ்சு என்ன பிளான் பண்ணியிருக்க?
ஜாப் தாண்டி, ஜாப் பண்ணணும்.
ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலையா? எம்ஃபில் பண்ண போறியா?
இல்லை, ஹையர் ஸ்டடீஸ் கண்டினியூ பண்ணலை. நான் அப்பாவோட பிஸ்னஸ் பார்க்கலான் இருக்கேன், அப்ராட் போகலான் இருக்கேன்.
உங்கள் அப்பாவுக்கு சென்னையில் கூட பிரான்ச் இருக்குதுல்ல?
ஆமாம், பட் நான் லேர்ன் பண்ணணும்ல. எனக்கு பிஸ்னஸ் ஆஸ்பெக்ட்ஸ் எதுவுமே தெரியாது. அது நம்மளுக்கு நியூ தானே. பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் நான் லேர்ன் பண்ணணும். அப்பாவோட இருந்தால் தான் அதெல்லாம் கற்றுக்க முடியும். தெரியலடி, செமஸ்டர் முடிஞ்சு எங்கே இருப்பேன்னு தெரியல.
நான் எம்எஸ் பண்ணலான் இருக்கேன்டா.
குட். எந்த காலேஜில் பண்ண போற? நம்ம காலேஜில் எம்எஸ் இல்லையே.
இல்லை, அப்பா ஸ்டேட்ஸ் போக சொல்கிறாங்க, அதனால யூகே ட்ரை பண்ணுறேன். அங்கே ஸ்டடீஸ்லாம் கொஞ்சம் டெக்னிக்கலாக டெக்னாலஜியாக இம்ப்ரூவாக இருக்கும்ல. ஸோ அப்பா யூகே ட்ரை பண்ண சொல்கிறாங்க. தெரியல நானும் என்ன பண்ண போகிறேன்னு.
சரி, கிளாஸ்க்கு போ, நான் வரேன்.
மச்சான் ஃபீல் பண்றியாடா?
எதுக்குடா பண்ணணும்? புது ஃபோன் வாங்கிட்டேன், புது நம்பரும் வாங்கிட்டேன். ஈவினிங் ஆக்டிவேட் ஆயிடும்.
டேய்.
ஆமாண்டா, ஈவினிங் ஆக்டிவேட் ஆயிடும். உனக்கு நம்பர் அனுப்புறேன். இனிமே அவளால என்ன கேட்ச் பண்ணவே முடியாது, கான்டாக்டே பண்ண முடியாது. பார்க்கலாம்.
டேய், இந்த விளையாட்டு ஏன்டா?
இது விளையாட்டு இல்லடா, சீரியஸ்.
எத்தனை நாளைக்கு?
என் எய்மை கம்ப்ளீட் பண்ற வரைக்கும்.
மச்சான் ரொம்ப சீரியஸா பேசாதடா, சிரிப்பு வருதுடா. ஈவினிங் பார்ட்டி தானடா, எங்க போலாம்?
பார்ட்டியெல்லாம் இல்லடா, நான் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டேன். எனக்கு அரியர் கிளியர் பண்ணணும். அரியர் கிளியர் பண்ணிட்டு எங்க அப்பாவோட பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணணும்டா. இது வரைக்கும் பார்ட்டியெல்லாம் இல்லை. நான் ட்ரிங்க்ஸ் பண்ண போறது இல்லை. ட்ரிங்க்ஸ் பண்ணாதானே மச்சான் அவன் நினப்பு வரும். அதை பண்ணாம இருந்துட்டேன்னா அவ கூட பேசணும்னு தோணாதுல்ல, என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும்.
டேய் ரொம்பவே சீரியஸ் ஆயிட்டியா என்ன?
அசிங்கமா ஏதாவது சொல்லிட்டு போறேன். ஃபர்ஸ்ட்லேருந்து அதை தானே சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல மச்சான், நீ ஃபீல் பண்ணுவ, நம்ம பார்ட்டி பண்ணுவோம்னு நினைச்சேன்.
அவளுக்காக நான் ஏன்டா ஃபீல் பண்ணணும்? மச்சான் உனக்கு ஒன்று தெரியுமா? எங்க அம்மா லவ் பண்ணும்போது வீட்டில் மாட்டிக்கிட்டாங்களாம். அப்போ எங்க அப்பாவை எல்லாரும் திட்டுனாங்களாம், ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்களாம். அப்புறம் அன்னைக்கு நைட்டே எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் வீட்டை விட்டு வெளில வந்துட்டாங்களாம். You know something, எங்க அப்பா கூப்பிட்ட உடனேயே எங்க அம்மா வந்துட்டாங்க. இப்போ எந்த அளவுக்குடா எங்க அம்மா நம்பியிருப்பாங்க, எந்த அளவுக்கு அவங்க லவ் பண்ணியிருப்பாங்க. அவங்க லவ் ட்ரூவா இருந்திருக்குடா. அதனால அவங்க வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் நிறைய புரிஞ்சிருக்காங்க, நிறையா நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஆனா இவ விஷம். நான் கூப்பிட்டா வாரத்துக்காவது வரேன்னு சொல்லல, நானே சொல்லியிருப்பேன்டா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நான் யோசிச்சிருந்தா கூட வேண்டான்னு சொல்லியிருப்பேன். ஆனா நான் கூப்பிட்ட உடனேயே அவர் ரியாக்டே பண்ணல பாரு. டைரக்டாவே சொல்றா, இப்போ வர முடியாது. அப்போ எந்த அளவுக்குடா என்ன நம்புறா?
ஏய், அவ ஏதாவது தெரியாம சொல்லிருப்பாடா.
என்ன தெரியாம சொன்னா? கண்ணு தெரியாமலா? அவ ஃபேக்டா, ட்ரூ கிடையாது. நம்ம பின்னாடி ஒருத்தவன் சுத்துறான், கொஞ்ச நாள் பார்ப்போம் அப்படின்னு தான் இருந்திருக்கா. நான் தான் தப்பா புரிஞ்சிட்டு இருந்திருக்கேன். இனிமே அவளுக்காக என் லைஃபை வேஸ்ட் பண்ண விரும்பல.
டைம் கூட ஸ்பெண்ட் பண்ண விரும்பல. எனர்ஜி, டைம், ஸ்டடி எல்லாம் வேஸ்ட்டாக பண்ணதாண்டா மிச்சம். மச்சான், நீ பார்க்குறியா? நான் அரியர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுவேன் பாரு. நான் கண்டிப்பாக பண்ணுவேன்டா. அரியர்ஸ் கிளியர் பண்ணி எங்கள் அப்பாவோட பிஸ்னஸ் பார்ப்பேன். நான் துபாய் போயிடுவேன். அவருக்கு ப்ராஜெக்ட் இப்போது துபாயில் தான் போயிட்டுருக்கு. நான் அங்கே போய் லேர்ன் பண்ண போகிறேன். பாஸ்போர்ட்லாம் வேற ரெனியூ பண்ணணும்டா. அப்பா கிட்ட சொல்லணும்.
டேய், நீ ஏதோ பெரிய கேம் விளையாடுறேன்னு எனக்கு தோணுது.
ஆமாண்டா, இது ரொம்ப பெரிய கேம். ஆனால் இது கரியரை சக்ஸஸ் பண்ணுற கேம். சக்ஸஸ் பண்ணுவேன்.
மச்சான், நீ கரியர்லாம் சக்ஸஸ் பண்ணிடுவ. லைஃப்டா?
லைஃப் பின்னாடியே வரும்டா. கெரியர் சக்ஸஸ் ஆனால் லைஃப் பின்னாடியே வரும். சரி, அதை விடு. மச்சான், நீ ஒரு ஜூனியர் சொன்னேல, அவ கூட என்னை பார்க்குறா, என்னை பற்றி பேசுகிறான்னு சொன்னேல.
இப்போடா?
ஏய், 2 டைம்ஸ் சொன்னடா நீ. அவ என் நம்பர் கேட்குறா, என்னை பற்றி கேட்குறான்னு சொன்னியே.
யாரு? ஐஷுவா?
தெரியலடா, ஏதோ நேம் சொன்ன. நம்ம ஜூனியர்டா, மேத்ஸ் டிபார்ட்மெண்ட் சொன்னியே.
ஓ, ஐஷுவா?
ஆமா, அவதான்.
ஏய், அவ பின்னாடி காலேஜே சுத்து மச்சி. அவ உன் நம்பர் கேட்டுட்டு இருப்பா. நான் அவகிட்ட நீ கமிட்டட்னு சொல்லிட்டேன்.
மச்சான், அவகிட்ட என் நம்பரை கொடுத்துரு. நான் உனக்கு என் புது நம்பர் தர்றேன்.
டேய்.
ஆமாண்டா, கொடுத்துரு.
என்னடா சொல்ற?
சொன்னதை செய்.
என்ன வேம்பு, கட்டி பிரிச்சுட்டாங்களா?
பிரிச்சுட்டாங்க ஆத்தா.
டாக்டர் என்ன சொன்னாங்க?
இன்னும் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. இப்போ
இப்ப பார்வை தெரியுதா? நல்லா தெரியுதா?
ஆ தெரியுது. வீட்டுக்கு போய் கண்ணு திறக்கிறேன்னு சொன்னா அதான் அழைச்சிட்டு போயிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி சரி, பார்த்து அழைச்சிட்டு போ. அவ நேரம் இப்படி பண்ணுது.
வீட்டுக்கு போயிட்டு சாமி முன்னாடி நின்னு கண்ணு திறக்க சொல்லு.
சரி அக்கா.
இவ்வளவு நாள் படிப்பு படிப்புன்னு கிடந்தா இப்ப கண்ணு வேற போயிட்டு வந்திருக்குது. இனிமே என்ன பண்ண போறாளோ தெரியல.
ஆத்தா, அவ கெட்டு போயிட்டா ஆத்தா, எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால இதுவெல்லாம் சேர்ந்து மூடி மறைக்குதுவோ. இனிமே எங்க காலேஜ் எல்லாம் அனுப்ப போறாவோ? இனிமே அனுப்ப மாட்டாவோ? ஓடிக்கிட்டு போயிட்டானா என்ன பண்றது? அதனால இனிமே காலேஜ் எல்லாம் அனுப்ப மாட்டாவோன்னு நினைக்கிறேன்.
அண்ணா, எனக்கு அசதியா இருக்கு. வீட்டுக்கு போயிட்டு தூங்கிட்டு சாயந்தரமா கண்ணை திறந்து பாக்குறேன்.
சரிம்மா. என்னடா?
கொடுத்துட்டேன்டா மச்சான். மச்சான், நான் கூட உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னடா?
நாளைக்கு லவர்ஸ் டேல.
அதுக்கு என்ன போ?
நான் கூட லவ் பண்றேன்டா. ஆமாண்டா, அது யாரும் இல்லை, நம்ம சாரு தான். அவளை எனக்கு எப்பயுமே பிடிக்கும். அவளும் என்னை பார்க்குறான்னு தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக் செமஸ்டர் முடிஞ்சிருச்சுன்னா அவள் ஊருக்கு கிளம்பிடுவா, ஹாஸ்டல் வெக்கேட் பண்ணிடுவா.
அப்புறம் நான் சொல்ல முடியாது. ஸோ நாளைக்கே சொல்லிடலான்னு இருக்கேன்டா.
என்னடா சொல்ற?
ஆமா மச்சான், ட்ரூ தான். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சொன்னா நீங்கெல்லாம் கலாய்ப்பீங்கன்னு தான் நான் சொல்லலை. நாளைக்கு நான் சொல்லிடுவேன்டா.
எவ்வளோ நாளா இது?
இப்போதான் 6 மந்த்தா நான் அவளை பார்க்குறேன். நான் பார்க்குறேங்கிறது அவளுக்கு தெரியுதுன்னு தான் நினைக்கிறேன். நான் அப்பப்போ ஹாஸ்டல் போகிறேன், அவளை பார்த்து பேசிட்டு இருப்பேன். அதை அவ புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன்.
எப்படியோ போங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ என்னோட ஃப்ரெண்டு, அவளும் என்னோட ஃப்ரெண்டு. லவ் வேண்டான்னு சொல்றேன். அது நம்மளை சுத்த வைக்கும்டா. ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்லை, வேஸ்ட் ஆஃப் டைம் தான். பார்த்து இரு. சாரு நல்ல பொண்ணு தான், கேர்லாம் எடுத்துப்பா. பட் எப்படி இந்த விஷயத்துல ரியாக்ட் பண்ணுவா தெரியல. என்னாலேயே என் ஆளு ஜட்ஜ் பண்ண முடியல. சாருவை பத்தி நான் எப்படி ஜட்ஜ் பண்றது தெரியலடா. ஆனா இதெல்லாம் இல்லாம இருந்தா கெரியர்ல நம்ம வின் பண்ணலாம்டா. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. கெரியர் சக்சஸ் பண்றவன் எல்லாமே இதுல இருந்தெல்லாம் விலகிதான் இருந்திருப்பான் போல. நாம தான் இதை கட்டிக்கிட்டு அழுகுறோம்.
மச்சான் அப்படியெல்லாம் சொல்லாதடா. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லவ் பண்ண போறேன். லவ்வை சொல்ல போறேன் நாளைக்கு. எதுவும் சொல்லாதடா.
சரிடா, எப்படி போங்க.
டேய் விஷ் பண்ணிட்டு போடா. டேய் விஷ் பண்ணுடா. டேய்
எப்படியோ போங்க.
காதல் என்னை பிழிகிறதே, கண்ணீர் நதியாய் வழிகிறதே, நினைப்பதும் தொல்லை மறப்பதும் தொல்லை, வாழ்வே வலிக்கிறதே. காட்டில் தொலைந்த மழை துளி போல் கண்ணே நீயும் தொலைந்ததென்ன, நீரினை தேடும் வேரினை போல பெண்ணே உன்னை கண்டெடுப்பேன்.
அம்மா, நீங்க அப்பா கூட வந்தீங்கல்ல, அப்போ அப்பா கூப்பிடுறாருன்னு தயங்கலையா? அவரு சொன்ன உடனே வந்துட்டீங்களா?
அவரு வான்னு சொல்லவே இல்லை. அவரு பார்வை தான் பார்த்தாரு. அவரு கஷ்டப்பட்டாரு. அவர் பக்கத்துல யாருமே இல்லை. ஊரே எதிர்த்து நின்னுச்சு. உங்க பாட்டியும் தாத்தாவும் எல்லாருமே. அவர் பக்கம்னு பார்க்க யாருமே இல்லை. அப்போ அவர் பக்கத்துல நான் தானே நின்று பேச முடியும். எனக்காக தானே அவர் அடியெல்லாம் வாங்கினாரு. அதனால அவர் என்னை பார்த்தது எனக்கு எல்லா அர்த்தமும் சொல்லிடுச்சு. அப்புறம் அன்னைக்கு நைட்டே நான் கிளம்பிட்டேன். ரெண்டு பேரும் அந்த ஊரை விட்டு வந்துட்டோம். யாருக்குமே தெரியாது. நாங்கள் வரும்போது யாருமே பார்க்கல.
உங்களுக்கு எப்படி அவ்வளோ தைரியம் வந்தது? நீங்க அப்பா கூட வந்துட்டீங்க.
அதுக்கு பேரு தைரியம் இல்லைப்பா, நம்பிக்கை. அவர் மேல இருந்த நம்பிக்கை, அவர் மேல உள்ள பாசம், அவர் என் மேல வச்சிருந்த அன்புக்கான மரியாதை எல்லாம் சேர்ந்து தான் அன்னைக்கு நான் எடுத்த முடிவு. Hi.
Who's this?
It's me, Aishu.
Hey, hi.
So what's up?
Yeah, tell me.
So Ram, நான் ராம்னு கூப்பிடலாமா இல்லை சீனியர்னு கூப்பிடணுமா?
Your wish. எப்படி வேணா கூப்பிடு.
நான் ராம்னு கூப்பிடுறேன். ஸோ என்ன பண்ணுற?
நத்திங், சும்மா தான் இருக்கேன். சொல்லு.
ஸோ உன்னை பற்றி சொல்லு.
என்ன சொல்லணும்? என்னை பற்றி என்ன தெரியணும்?
உன் ஹைட் எவ்வளோ சொல்லு.
ஹைட்டா? 6.2.
உன் டேட் ஆஃப் பர்த் சொல்லு.
January 15, 2000. வேற என்ன வேணும்?
உங்கள் வீடு எங்கே இருக்கு? ஏரியா?
நான் கிண்டியில் இருக்கேன். கிண்டி ரேஸ் கோர்ஸ் பக்கத்தில்.
ஏ, நீ ரொம்ப பக்கத்தில் தான் இருக்க. நான் அடையாரில் தான் இருக்கேன்.
அப்படியா? ம்.
உனக்கு என்ன கலர் பிடிக்கும்?
Black and white.
So நாளைக்கு lovers day, do you have any plan?
No, அந்த டேவே எனக்கு கிடையாது. எனக்கு லவ்ல இன்ட்ரெஸ்டும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை.
Hey, super, same pinch. எனக்கு கூட அப்படி தான். லவ்ல ஹோப் இல்லை. It's all fake, சுத்த humbug, waste of time. Be cool. So நாளைக்கு நீ ஃப்ரீயாக தான் இருப்பல்ல? நம்ம அவுட்டிங் போகலாமா? நான் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுவேன்னு சொல்ல முடியாது. ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ஒரு லெவல் மேலே தான் இருப்பேன்.
லவ் அண்ட் செக்ஸ் இந்த ரெண்டும் இல்லாத எந்த ரிலேஷன்னாலும் I'm okay. எனக்கு ப்ராப்ளம் இல்லை.
கூல்.
ஸோ நாளைக்கு நம்ம அவுட்டிங் போகிறோம்.
சி, எனக்கு அரியர்ஸ் இருக்குது, கிளாஸஸ்லாம் கட் பண்ண முடியாது. ஸோ ஈவினிங் வேணா ட்ரை பண்ணுறேன். எனக்கு கிளாஸ் இருக்குது, அதனால காலேஜ்லாம் கட் அடிக்க முடியாது.
நோ ப்ராப்ளம், நம்ம ஈவினிங் போகலாம். ஏய் ஜானு, எப்போ வந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து? இப்போ தாண்டி வந்தோம். இப்போதான். எவ்வளோ நாளாச்சு நித்யா உன்னை பார்த்து. நீ ஏதோ ஆளே மாறிட்ட மாதிரி இருக்குது, புதுசாக இருக்குது உன் மூஞ்சி. அப்படி தாண்டி இருக்கும். உனக்கு புதுசாக பார்க்குறல்ல, 4 மாதம் ஆயிடுச்சு, அப்படிதான் இருக்கும். இப்போது கண்ணு வலியெல்லாம் இல்லைல்ல? இல்லடி, இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது சொல்கிறாங்க, கொஞ்ச நாளைக்கு சொல்லியிருக்காங்க. ஏய் ஜானு, அப்புறம் ராம் ஃபோன் பண்ணானா? ஃபோனா? அவன் ஃபோனே இங்கே தான் இருக்குது. ஃபோனை உடச்சிட்டு போயிட்டான். என்னது? ஆமாண்டி, இது இருக்கு பாரு அவன் ஃபோனை. அவன் இங்கேயே உடச்சிட்டு போயிட்டான். அவனுக்கு நான் அவன் கூட வரலன்னு கோபம். அந்த கோபத்தை அவனுக்கு எப்படி காட்டுறதுன்னு தெரியல. அதனால ஃபோனை உடச்சிட்டான். நான் அவனுக்கு கால் பண்ணி பேசுவேன் இல்லையா, இனிமேல் பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது அப்படி சொல்லிட்டான். இப்போ என்னடி பண்ண போற? எப்படி அவனை பார்ப்ப? நான் ஹாஸ்பிட்டலில் கண்ணை திறக்கவே இல்லை. அண்ணா கிட்ட வீட்டுக்கு வந்து திறக்கிறேன்னு சொல்லிட்டேன். அண்ணா சாமியை பார்த்து திறக்கலான்னு சொன்னாங்க. நான் தூங்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டு வந்து என் ஃபோனில் அவன் ஃபோட்டோ இருந்ததில்ல, அதை பார்த்துட்டேன். நான் பார்த்து எவ்வளோ நாளாச்சுடி. நான் எனக்கு கட்டி பிரித்தோடனேயே அவனுக்கு தான் வீடியோ கால் பண்ணணும்னு நினச்சேன். அவனை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் ஏதேதோ நடந்துருச்சுடி நித்யா. என் பேர் ரொம்ப கெட்டுடுச்சு. ஊரில் எது எது பேசுகிறாங்க தெரியுமா? என் காதுக்கே வருது. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
அந்த பையனுக்கு ரொம்ப கோவம் வருதுடி. எவ்வளோ கோவப்படுறான். கோவத்தில் கூட வேர்ட்ஸை கொஞ்சம் பயங்கரமாக யூஸ் பண்ணுறான். எல்லாருக்கும் முன்னாடி எது எது சொல்லக்கூடாதோ எல்லாத்தையும் சொல்லிட்டான். அதனால என் மனசு எவ்வளோ கஷ்டப்படும்னு அவன் கொஞ்சம் கூட யோசிக்கல. இப்போ எல்லாரும் அதே தாண்டி பேசுவாங்க. நான் எப்படி வெளியில போறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ கூட ஈவினிங் நான் எங்கள் அண்ணா கூட வரும்போது அந்த மஞ்சு அக்கால அவங்க பேசினது என் காதில் தான் விழுந்தது. அவங்க டோன் வச்சே அவங்க என்னதான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுது. இதெல்லாம் எனக்கு எவ்வளோ கஷ்டம்டி. ஃபீல் பண்ணாதடி. அவனை நான் இனிமே பார்க்கவே கூடாதான். அவன்கிட்ட கான்டாக்டே இருக்கக்கூடாதான். அவ்வளோ கோவம் வருது அவனுக்கு. அவன் ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டு போறான்டி. அப்போ என்ன என்ன சொல்ல வர்றான்? அவ கூப்பிட்ட உடனேயே அவன் கூட நான் கிளம்பிடணும்னு சொல்றான். ரொம்ப கஷ்டப்படுத்துறான்டி, ரொம்ப கஷ்டப்படுத்துறான்.
என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா? என்னில் எழும் மின்னல் உன்னில் எழவில்லையா? முகத்துக்கு கண்கள் இரண்டு, முத்தத்துக்கு இதழ்கள் இரண்டு, காதலுக்கு நெஞ்சம் இரண்டு, இப்போது ஒன்றிங்கு இல்லையே. தனிமையிலே தனிமையிலே துடிப்பது இதுவரை சொல்லு வெளியே. இரவா பகலா குளிரா வெயிலா நம்மை ஒன்றும் செய்யாதே நீ.